அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இறுதி வகுப்பில் ஒற்றை எண்கள் சம்பந்தமாக கற்றிருந்தோம். அது சார்ந்த வேக் சீட் வழங்கப்பட்டது. அந்த வேக் சீட்டிற்குரிய விளக்கம் உங்களுக்கு கடைசி வகுப்பில் தரப்பட்டது. இன்றைய நாள் வகுப்பில் மற்றொரு தலைப்பை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம், இரட்டை எண். அப்ப சில மாணவர்களுக்கு தெரிந்திருக்கும், இருந்த போதிலும் இந்த இரட்டை எண் என்றால் என்ன, அது சார்ந்த கேள்விகள் வரும்போது எவ்வாறு இலகுவாக விடையளிப்பது என்பதை பற்றி தான் இன்றைய நாள் வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அப்ப இரட்டை எண் என்று சொன்னா பிள்ளைகள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஓர் எண் தரப்படும் பொழுது அதனுடைய கடைசி இலக்கம் அந்த ஒன்றாம் இடத்து இலக்கம் என்று சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, நான் 2350 என்று எடுக்கேன். அதே போன்று 4672 எடுக்கேன், 568 எடுக்கேன். இப்படி அந்த எண்கள் மூன்று எழுதப்பட்டிருக்கு. அதனுடைய கடைசி இலக்கம், அதைத்தான் ஒன்றாம் இடத்து இலக்கம் என்று சொல்வார்கள். அல்லது கடைசி இலக்கத்தை பாருங்க. அந்த கடைசி இலக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னா 2, 4 அல்லது 6 அல்லது 8 அல்லது 0. அப்ப 2 வரணும் அல்லது 4 வரணும் அல்லது 6 அல்லது 8 அல்லது 0. இவ்வாறு கடைசி இலக்கம் காணப்படும் என்று சொன்னா அது ஓர் இரட்டை எண். அப்ப இரட்டை எண்ணா ஒற்றை எண்ணா என்று அடையாளம் காண வேண்டும் என்று சொன்னா அந்த பெருமானத்தினுடைய இறுதி இலக்கத்தை வைத்து தீர்மானிக்கலாம். அப்ப உங்களுக்கு நான் மூன்று உதாரணம் எடுத்திருக்கேன் பாருங்க. இது இவ்வளவும் இரட்டை எண்களாக இருக்கும். அப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, 1687, 2360 இது என்ன எண், இது என்ன வகையான எண் என்று கேட்டால், அப்ப சென்ற வகுப்புல படிச்சிருக்கும் ஒரு பெருமானத்தினுடைய கடைசி இலக்கம் 1, 3, 5, 7, 9. இவ்வாறு அந்த ஒன்றாம் இடத்து இலக்கம் கடைசி இலக்கம் அமையும் என்று சொன்னா அந்த எண்ணை நாம சொல்லுவோம் ஒற்றை எண். அதோட பேர் என்ன? ஒற்றை எண் என்று சொல்லுவோம். கடைசி ஒரு எண்ணினுடைய கடைசி இலக்கம் 0 அல்லது 2 அல்லது 4 அல்லது 6 அல்லது 8 இவ்வாறு அமையும் போது அந்த எண்ணை சொல்லுவோம் இரட்டை எண். அப்ப ஒற்றை எண் இரட்டை எண் எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதை பற்றி நேற்றைய போன வகுப்புல ஒற்றை எண் சம்பந்தமாக படித்தோம். இன்றைய நாள் வகுப்பில் இரட்டை எண் சம்பந்தமாக படித்திருக்கின்றோம். அந்த இரட்டை எண் சம்பந்தமான கேள்விகள் வரும்போது எவ்வாறு செய்து கொள்வது என்பதை பற்றி பார்ப்போம்.
இப்ப முதலாவது உதாரணத்தை பாருங்கடா. 2, 4, 6, 8 இவ்வாறு இந்த ஓர்டர் போய்கொண்டே இருக்கும். அப்ப 2ல ஆரம்பித்து 2 இரண்டாக அதிகரித்து கொண்டு போனா அது இரட்டை எண் கோலம். 1ல ஆரம்பித்து 2 இரண்டாக அதிகரித்து கொண்டு போனா அது ஒற்றை எண் கோலம். அப்ப சென்ற வகுப்புல இந்த ஒற்றை எண் கோலம் சம்பந்தமான முதலாவது உதாரணம் பார்த்தோம். இப்போது 2ல ஆரம்பித்து 2 இரண்டாக அதிகரித்து கொண்டு போகும்போது அதனுடைய பெயர் இரட்டை எண் கோலம். அப்ப அந்த இரட்டை எண் கோலம் தரப்பட்டு அதுல முதலாவது கேள்வியை பாருங்க, 10ஆம் உறுப்பு யாது, அந்த 10வது இரட்டை எண் யாது என்று கேட்டா சில மாணவர்கள் முதலாவது இரட்டை எண் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20 இப்படி விரலால எண்ணும் போது அதிக நேரம் தேவைப்படும். 100வது இரட்டை என்ன கேட்டா, 150வது இரட்டை என்ன கேட்டா, அப்ப விரலால எண்ணிக்கொள்ள முடியுமா? நேரம் அதிகமாக போகும். அப்ப இந்த இப்படியான கேள்விகள் வரும்போது இலகுவாக எவ்வாறு செய்வது என்று சொன்னா இதுக்கும் ஒரு மெத்தட் இருக்கு. அப்ப இரட்டை எண் கேட்க போல 10ஆம் இரட்டை எண்ணை கேட்டா எதை கேட்கின்றானோ அதை நீங்க என்ன செய்யணும், பெருமானத்தை எழுதி போட்டு பெருக்கணும். எப்போதும் இரண்டால பெருக்கணும், இரண்டால பெருக்கணும். பெருக்க போல 20 வரும். அந்த 20 தான் 10வது இரட்டை எண், 10ஆம் உறுப்பாக இருக்கும். அவ பெருக்கி வார விடையிலிருந்து ஒன்றை கழிப்பதில்லை, அந்த ஒன்றை கழிப்பது ஒற்றை எண்ணுக்கு தெளிவாக விளங்கணும். அந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் விளங்கணும். அப்ப இரட்டை எண்ணை கேட்டா இரண்டால பெருக்குவது மட்டும்தான், ஒற்றை எண்ணை கேட்டா தான் இரண்டால பெருக்கி வார விடையில் இருந்து ஒன்றை கழிக்க வேண்டும் என்று படித்திருக்கின்றோம். சரிதானே? அப்ப 10 இரண்டால பெருக்கும் போது 10வது உறுப்பு, 10வது இரட்டை எண் 20 என்று வரும். இதே போன்று 30ஆம் உறுப்பை கேட்டா 30 போட்டு அதை இரண்டால பெருக்கினீங்க என்று சொன்னா 30 இரண்டால பெருக்கும் போது 60 என்று வரும். அப்ப 30வது இரட்டை எண் 60 ஆக இருக்கும். இதே போன்று இரண்டாவதை பாருங்கடா, 50வது இரட்டை எண்ணை கேட்டா உங்களுக்கு தெரியும் 50 என்று போட்டு அதை இரண்டால பெருக்கினீங்க என்று சொன்னா இதனுடைய பெருமானம் 100 என்று கிடைக்கும். அப்ப 50வது இரட்டை எண் 100 என்று வரும். இதே போன்று இன்னும் ஒரு கேள்வியை பாருங்க. மூன்றாவது கேள்வி, 200 ஆனது 200 ஆனது எத்தனையாம், அப்ப நான் ஏற்கனவே ஒற்றை எண்ணுக்கும் வழங்கப்படுத்திருக்கேன், எத்தனையாம் இரட்டை எண், எத்தனையாம் இரட்டை எண் என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும் போது இதே அமைப்புல செய்து கொள்ள முடியாது. எத்தனையாம் என்கிறது வேற, 200வது இரட்டை எண் என்கிறது வேற. 200வது இரட்டை எண் என்று சொன்னா பிள்ளைகள் இதே போன்று செய்யணும். 200 இரண்டால பெருக்க கோல 400 வரும். இது 200 என்கிறது இரட்டை எண், அது எத்தனையாவது இடத்துல இருக்கும்? இப்ப 4 என்கிறது இரட்டை எண், அது எத்தனையாவது இடத்துல இருக்கு? ரெண்டாம் இடம். அப்ப ரெண்டாவது இரட்டை எண். 8 என்கிறது ஓர் இரட்டை எண், அது எத்தனையாவது இரட்டை எண் கோலம் இரட்டை எண் என்று கேட்டா பாருங்க 1 2 3 4. அப்ப நான்காவது இரட்டை எண் தான் 8 ஆக இருக்கும். இதே போன்றுதான் 200 எத்தனையாவது இரட்டை எண் என்று கேட்டா அதுக்கும் ஒரு மெதட் இருக்குடா. கேட்ட பெருமானத்தை எழுதி போட்டு இரண்டால பிரிக்கணும். இங்க பெருக்கிற மட்டும் இருக்கு. அப்ப எதால பெருக்கிறோமோ அதே பெருமானத்தால எத்தனையாம் இரட்டை எண் என்று கேட்கப்படும் போது அந்த இரண்டால பிரித்தீங்க என்று சொன்னா 100வது என்று வரும். 100வது இரட்டை எண் தான், 100வது இரட்டை எண் தான் 200 ஆக இருக்கும். இப்ப பாருங்க, 100வது இரட்டை எண்ணை கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? 100 இரண்டால பெருக்குவீங்க. 100 இரண்டால பெருக்கிற என்ன விட 200. இதே போன்றுதான் 200 ஆனது எத்தனையாம் இரட்டை எண் கேட்டா 200 ரெண்டால பிரிக்கும் போது விட வரும். 400 எத்தனையாவது இரட்டை எண் என்று கேட்டா 400 இரண்டால பிரிக்கும் போது எத்தனை வரும்? 200வது இரட்டை எண். இந்த 8 எத்தனையாவது இரட்டை எண் என்று கேட்டா 8 இரண்டால பிரிக்கும் போது நான்காவது இரட்டை எண். பாருங்க, 1 2 3 4. அப்ப எத்தனையாம் என்ற கேள்வி, எத்தனையாவது இரட்டை எண், இப்படியான கேள்விகள் வரும்போது, இரட்டை எண் சம்பந்தமான கேள்விகள் வரும்போது அவன் என்ன பெருமானம் சொல்கின்றானோ அந்த பெருமானத்தை இரண்டால பிரிக்கும் போது வரும் விடைதான் அந்த கேள்விக்குரிய பதிலாக இருக்கும். சரிதானே? அப்ப இவ்வளவு தான் இன்றைய நாள் வகுப்பிற்குரிய நுண்ணறிவு விளக்கமாக இருக்கும். அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் உங்களோட கொப்பில நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான வேக் சீட் வழங்கப்படும். அந்த வேக் சீட்டையும் உங்களுக்கு வழங்கப்பட்ட நேர சூசிப்படி அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு வகுப்பில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.